இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைக்கு நாம் தியானிக்க போகிற தலைப்பு, தேவன் உன்னை நேசிக்கிறார். வசனம் எரேமியா 31:3. பூர்வ காலம் முதல் கர்த்தர் எனக்கு தரிசனையானார் என்பாய். ஆம், அநாதி சிநேகத்தால் உன்னை சிநேகித்தேன், ஆதலால் காருண்யத்தால் உன்னை இழுத்து கொள்ளுகிறேன். பாருங்க, தேவனுடைய நித்திய அன்பு மனிதர்களின் அன்பை போல மாற்றம் அடையும் அன்பல்ல. சூழ்நிலை, நேரம், குறைகள் எதுவும் அதை பாதிக்க முடியாது. அது ஆதியிலிருந்தே நிலைத்திருக்கும் அன்பு. உலகம் உருவாகுவதற்கு முன்னாடியே நம்ம நேசித்தாராம் தேவன். நாம் யாராலும் நேசிக்கப்படவில்லை என்று நினைத்தாலும் இந்த பூமியில் தேவனின் அன்பு ஒருபோதும் குறையாது என்று தேவன் இடைப்படுகிறார். நீங்கள் விழுந்தாலும் பலவீனப்பட்டாலும் தவறினாலும் அந்த அன்பு குறையாதான். மனித அன்பு நீ நன்றாக நடந்தால் மட்டும்தான் நேசிப்பார்கள். தேவன் நம்மை பயமுறுத்தி அல்ல, கருணை மிக்க அன்பால் தம் பக்கம் இழுக்கிறார். பாருங்க, எப்படி ஒரு தாயின் சிரிப்பு குழந்தையை என்ன பண்ணுமா, தன்னருகே ஓட வைக்கிறது இல்லை, அது போல தேவனின் அந்த கிருபை, அந்த இரக்கம் நம்மை அவருக்கே கொண்டு வருகிறது. உபாகமம் 7:8 பார்க்க முடியும். கர்த்தர் உங்களில் அன்பு கூர்ந்ததினாலும் உங்கள் பிதாக்களுக்கு இட்ட ஆணையை காக்க வேண்டும் என்பதினாலும் கர்த்தர் பலத்த கையினால் உங்களை புறப்பட பண்ணி அடிமைத்தன வீடாகிய எகிப்தினின்றும் அதன் ராஜாவான பார்வோனின் கையினின்றும் உங்களை மீட்டு கொண்டார். இந்த காலவேளையில் தேவன் உங்களில் அன்பு கூர்ந்ததுனால பாருங்க, அவர் பலத்த கையினால் உங்களை வழிநடத்துகிற தேவன். இந்த ஒருவேளை இந்த காலகட்டத்தில் நீங்கள் அடிமையின் சூழ்நிலையில போல நீங்கள் இருக்கலாம், இல்லை பார்வோன் போல கையில் இருந்து சிக்கி கொண்டு இருக்கலாம். ஆனால் தேவன் நான் உன்னை மீட்டு கொள்வேன் என்று சொல்லுகிறார். நம்ம அநேக முறையில் இந்த அடிமைத்தனத்திலிருந்து மீட்க முடியாமல் என்ன பண்ணுவோம்ல, அங்கே பார்வோன் போல குடும்பங்களில் யாராவது இருப்பாங்க பாருங்கள், நம்மளுக்கு விடுதலையாக வாழறதுக்கு வழி செய்யாமல் பார்வோன் போல பாருங்கள் இருப்பாங்க. ஆனால் தேவன் நம்மளை விடுதலை ஆக்குவேன் என்று சொல்லுகிறார். நம்ம சுய புத்தினால் அதை செய்ய முடியாது, அந்த விடுதலை பெற முடியாது. இல்லை நம்மளுடைய கிரியையினாலையும் நம்ம அவமானங்கள் தான் அடைவோம். ஆனால் தேவன் அவர் யுத்தம் பண்ணும் பொழுது பாருங்கள், நம்மளுக்கு சமாதானமும் சந்தோஷம் கிடைக்கும். அதே போல் ஏசாயா 43:4, நீ என் பார்வைக்கு அருமையானபடியினால் கனம் பெற்றாய், நானும் உன்னை சிநேகித்தேன், ஆதலால் உனக்கு பதிலாக மனுஷர்களையும் உன் ஜீவனுக்கு ஈடாக ஜாதிகளையும் கொடுப்பேன். ஹல்லேலூயா. பாருங்க, அவருடைய பார்வையில் நம்ம எப்படியா அருமையானபடியினால் நம்ம கனம் பெற்றவர்களாக இருக்கிறோம். இன்னைக்கு அநேக சூழ்நிலையில் அநேக வேலைகளை மனிதர் மூலியமாக நம்ம கனம் பெறாதவர்களாக இருக்கலாம். ஆனால் தேவன் சொல்கிறாரு, அவருடைய பார்வையில் நம்ம கனம் பெற்றவர்களாக இருக்கிறோம். அவர் நம்மளை நேசிக்கிற தேவன் என்று சொல்லுகிறார். இந்த உலக அன்பு பாருங்க, கண்டிப்பாக ஒரு நாள் முறியும். ஆனால் தேவனுடைய அன்பு நித்திய நித்தியமான அன்பு, எவர்லாஸ்டிங் லவ் என்று பார்க்கிறோம். அப்போது நம்மளுக்கு அவர் சொல்கிறாரு, ஜாதிகளை கொடுப்பேனா, மனுஷர்களையும் ஜாதிகளையும் நான் கொடுப்பேன் என்று சொல்லுகிறாரு. ஓசியா 11:4 கூட நம்ம பார்க்க முடியும். மனுஷரை கட்டி இழுக்கிற அன்பின் கயிறுகளால் நான் அவர்களை இழுத்தேன், அவர்கள் கழுத்துகளின் மேல் இருந்த நுகத்தடியை எடுத்து போடுகிறவரை போல் இருந்து அவர்கள் பட்சம் சாய்ந்து அவர்களுக்கு ஆகாரம் கொடுத்தேன். மனுஷரை கட்டி இழுக்கிற அன்பின் கயிறுகளால் அன்பின் கயிறுகளால் நான் அவர்களை இழுத்தேன். இந்த கால வேளையில் பாருங்க, இப்படிப்பட்ட ஒரு அன்பின் தேவன் நமக்கு இருக்கிறாரு இல்லை? கழுத்தின் மேலே இருக்க அந்த நுகத்தடியை எடுத்து போடுகிறவரை போல இருந்து அவர்கள் பட்சம் சாய்ந்து நம்ம பட்சமாய் தேவன் நமக்கு இருக்கிறார் இல்லையா? நமக்கு தேவைகளை சந்திக்கிற தேவன், அனுதினமும் நம்மளை வழி நடத்துகிற தேவன், நாளை குறித்து கவலைப்படாதே என்று சொல்லுகிற தேவன், நம்மளை அற்புதமாய் அதிசயங்களை காண பண்ணுகிற ஒரு தேவன் நம்மோடு கூட இருக்கிறார். இந்த கால வேளையில் இஸ்ரவேல் மக்கள் அடிக்கடி தேவனுக்கு விசுவாசமற்றவர்களாக தான் இருந்தாங்க. அவர்கள் சிலைகளை வணங்கினாங்க, தேவனை மறந்தாங்க, மீண்டும் மீண்டும் தவறினார்கள் அவங்க வாழ்க்கையில் இல்லையா? ஆனால் தேவன் அவர்களை தள்ளிவிடவில்லை. ஏன்னா அவர் வாக்குரைத்தார் இல்லை? அவர் வாக்குரைத்தது தலைமுறை தலைமுறையும் பாருங்க மாறாது. தனது அன்பால் மீண்டும் அவர்களை கொண்டு வந்தார். நம்முடைய வாழ்க்கையிலும் நாம் பல முறை தவறுகிறோம். ஆனாலும் தேவன் நம்மை ஒருபோதும் விட்டு விடுவது இல்லை. அவரின் நித்திய அன்பு, அந்த எவர்லாஸ்டிங் லவ் கொண்டு நம்மை அணைத்து அவருடைய கிருபையால் தன் பக்கம் இழுக்கிறார். ஜெபிப்போம். பரலோக தகப்பனே, உம் நித்திய அன்புக்கும் கிருபைக்கும் நன்றி செலுத்துகிறேன். என் பலவீனங்களில் என்னை விட்டு விடாமலும் என்னை கைவிடாமலும் உம் அருகே இழுக்கும் உம் கிருபையை நான் அனுபவிக்க என்னை விட்டு கொடுக்கிறேன். இயேசு நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென்.